இந்தியா இந்த வாரம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பவர் நான் ராஜகோபாலன் சத்யநாராயணன். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். திமுகவின் ஊழல் ஆட்சிக்கு முடிவு கட்டுவதற்கான கவுண்ட் டவுன் தொடங்கியது. இரட்டை இன்ஜின் ஆட்சியே தமிழ்நாட்டிற்கு தேவை என மதுராந்தகம் பொதுக்கூட்டத்தில் பிரதமர் நரேந்திர மோதி பேச்சு. கடந்த 11 ஆண்டுகளில் தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்காக 3 லட்சம் கோடி ரூபாய் மதிப்பில் பல்வேறு வளர்ச்சிப் பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. பிரதமர் நரேந்திர மோடி பெருமிதம். திருவனந்தபுரம் தாம்பரம் இடையேயான அம்ரித் பாரத் ரயில் உள்ளிட்ட 3 ரயில் சேவைகள் கேரளாவில் கொடியசைத்து தொடங்கி வைத்தார் பிரதமர் நரேந்திர மோடி. பிரதமர் நரேந்திர மோடி முன்னிலையில் பாஜக தேசிய தலைவராக பொறுப்பேற்றார் நிதின் நபின். விழாவில் JP Nadda உள்ளிட்டோர் பங்கேற்பு. உலக நாடுகள் சந்தித்து வரும் பிரச்சனைகளுக்கான தீர்வு இந்திய பாரம்பரியத்தில் இடம்பெற்றுள்ளது. மத்திய அமைச்சர் அமித்ஷா பெருமிதம். பயங்கரவாதத்திற்கு எதிராக பூஜ்ய சகிப்புத்தன்மையை போலந்து கடைபிடிக்க வேண்டும். வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் கண்டிப்பு. அடுத்த 18 மாதங்களில் இந்தியாவின் செல்போன் பிராண்ட் அறிமுகப்படுத்தப்படும். மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தகவல். மாதம் 5000 ரூபாய் வரை ஓய்வூதியம் வழங்க வகை செய்யும் அடல் ஓய்வூதிய திட்டம் 2030-31 நிதியாண்டு வரை நீட்டிக்க மத்திய அமைச்சரவை முடிவு. பங்கு மூலதன தொகையாக இந்திய சிறுதொழில்கள் மேம்பாட்டு வங்கிக்கு 5000 கோடி நிதி வழங்கப்படும். மத்திய அமைச்சரவை ஒப்புதல். திமுக ஆட்சியில் ஊழலை தவிர வேறு எதுவும் நடக்கவில்லை. சென்னையில் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்த பின் மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் பேட்டி. நாடு வளர்ச்சியடைந்த இந்தியாவாக உருவெடுக்கும் போது சுகாதாரமே அதன் இதயமாக திகழும். ஜிப்மர் பட்டமளிப்பு விழாவில் மத்திய இணையமைச்சர் அனுப்பிரியா பட்டேல் பேச்சு. மத்திய அமைச்சர் பியூஷ் கோயலை சந்தித்தார் TTV Dinakaran. மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைந்தது அமமுக. தேசிய ஜனநாயக கூட்டணியில் TTV Dinakaran இணைந்ததற்கு எடப்பாடி பழனிசாமி வரவேற்பு. ஒன்றிணைந்து களப்பணியாற்றுவோம் என்று TTV Dinakaran பதிவு. தமிழ்தாய் வாழ்த்துடன் தொடங்கியது நடப்பாண்டின் முதல் சட்டப்பேரவை கூட்டத்தொடர். தேசிய கீதம் பாடப்பட வேண்டும் என வலியுறுத்தி உரையை வாசிக்காமல் ஆளுநர் RN Ravi வெளிநடப்பு. மக்கள் தொகை கணக்கெடுப்பில் கேட்க வேண்டிய கேள்விகள் 33 கேள்விகள் கொண்ட பட்டியலை வெளியிட்டது மத்திய அரசு.
திமுகவின் ஊழல் ஆட்சிக்கு முடிவு கட்டுவதற்கான கவுண்டவுன் தொடங்கியிருப்பதாக பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். மதுராந்தகத்தில் நடைபெற்ற தேசிய ஜனநாயக கூட்டணியின் பிரம்மாண்ட பிரச்சார பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிய அவர், இரட்டை இன்ஜின் ஆட்சியே தமிழ்நாட்டின் தற்போதைய தேவை என வலியுறுத்தினார்.
கேரள பயணத்தை முடித்துக் கொண்டு தனி விமானம் மூலம் பிரதமர் நரேந்திர மோடி தமிழகம் வந்தடைந்தார். சென்னை விமான நிலையத்தில் அவருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. அங்கிருந்து ஹெலிகாப்டர் மூலம் செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகத்திற்கு சென்ற பிரதமர் அங்கு நடைபெற்ற பிரம்மாண்ட பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றினார். தமிழக சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம் என தமிழில் கூறி உரையை தொடங்கிய அவர், திமுகவின் மோசமான ஆட்சியிலிருந்து விடுபட தமிழக மக்கள் விரும்புவதாக கூறினார். இரட்டை என்ஜின் ஆட்சியே தமிழ்நாட்டிற்கு தற்போது தேவை என குறிப்பிட்ட பிரதமர், தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி தமிழ்நாட்டில் அமைந்ததும் போதைப்பொருள் மாஃபியாக்கள் ஒழிக்கப்படும் என்று உறுதியளித்தார். கடந்த 2014ஆம் ஆண்டுக்கு முந்தைய காங்கிரஸ் திமுக கூட்டணி அரசு தமிழகத்தின் வளர்ச்சிக்காக மிக குறைந்த நிதியையே வழங்கியதை சுட்டிக்காட்டிய அவர், கடந்த 11 ஆண்டுகளில் தமிழகத்தின் வளர்ச்சிக்காக மொத்தம் 3 லட்சம் கோடி நிதியை அதிகார பகிர்வு மூலம் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு வழங்கியிருப்பதாகவும் தெரிவித்தார். இது ஏறத்தாழ 3 மடங்கு அதிகம் என்றும் பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, உரிய காலத்தில் உரிய இடத்தில் உரியவர்களோடு ஒன்றிணைந்து செயல்பட்டால் வெற்றி பெறுவது நிச்சயம் என்ற திருக்குறளின்படி தேசிய ஜனநாயக கூட்டணி தற்போது வலுவான கூட்டணியாக உருப்பெற்றிருப்பதாக கூறினார். இந்த கூட்டணி தமிழ்நாடு சட்டப்பேரவைத் தேர்தலில் 210 இடங்களில் வெற்றி வாகை சூடும் என்றும் அவர் நம்பிக்கை தெரிவித்தார். ஒரு குடும்பம் வாழ 8 கோடி மக்களிடமிருந்து சுருட்டுவது நியாயமா என்று கேள்வி எழுப்பிய எடப்பாடி பழனிசாமி, இந்த தேர்தலே திமுகவிற்கு இறுதி தேர்தலாக இருக்கும் என்றும் குடும்ப ஆட்சிக்கு முடிவு கட்டும் தேர்தலாக அமையும் என்றும் சூளுரைத்தார். முன்னதாக உரையாற்றிய பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் ஏற்பட போவது 100% உறுதி என்று நம்பிக்கை தெரிவித்தார். இந்த கூட்டத்தில் உரையாற்றிய பாமக தலைவர் அன்புமணி, பொய்களை மட்டுமே மூலதனமாக கொண்ட திமுக அரசுக்கு இன்னும் 2 மாதங்களே எஞ்சியிருப்பதாக கூறினார். தொடர்ந்து உரையாற்றிய அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன், குடும்ப ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வருவதற்காகவே தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைந்திருப்பதாக விளக்கமளித்தார். இந்த பொதுக்கூட்டத்தில் மத்திய அமைச்சர்கள் பியூஷ் கோயல், அர்ஜுன் ராம் மெஹ்வால், எல் முருகன், தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி.கே. வாசன், புதிய நீதி கட்சி தலைவர் ஏ.சி. சண்முகம், இந்திய ஜனநாயக கட்சி தலைவர் பாரிவேந்தர், தமிழக மக்கள் முன்னேற்றக் கழக தலைவர் ஜான் பாண்டியன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பிரதமர் நரேந்திர மோடி கலந்து கொண்டு பல்வேறு நலத்திட்ட பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி முடிவுற்ற திட்டங்களை தொடங்கி வைத்தார்.
இவற்றில் புதிய அம்ரித் பாரத் உள்ளிட்ட பல்வேறு ரயில் சேவைகளை தொடங்கி வைத்ததோடு அறிவியல் மற்றும் புத்தாக்கம், மக்களை மையப்படுத்திய சேவைகள், அதிநவீன சுகாதார சேவைகள் போன்றவற்றையும் பிரதமர் தொடங்கி வைத்தார். இதில் திருவனந்தபுரம் தாம்பரம் இடையேயான அம்ரித் பாரத் ரயில் உள்ளிட்ட 3 அம்ரித் ரயில் சேவைகள் அடங்கும்.
தமிழ்நாடு வழித்தடத்தில் இயக்கப்படும் அம்ரித் பாரத் ரயில் குழித்துறை, நாகர்கோவில், வள்ளியூர், நெல்லை, கோவில்பட்டி, சாத்தூர், விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், திருச்சி, ஸ்ரீரங்கம், அரியலூர், விருத்தாச்சலம், விழுப்புரம், செங்கல்பட்டு, சேலம், ஈரோடு, திருப்பூர் ரயில் நிலையங்களில் நின்று செல்லும். இந்த ரயில் சேவை மூலம் கேரளா, தமிழ்நாடு, கர்நாடகா, தெலங்கானா மற்றும் ஆந்திர மாநில பயணிகள் பெருமளவில் பயன்பெறுவர். மேலும் திருச்சூர், குருவாயூர் இடையே புதிய பயணிகள் ரயிலையும் பிரதமர் நரேந்திர மோடி கொடியசைத்து தொடங்கி வைத்தார். பின்னர் நடைபெற்ற பாஜக பேரணியில் பேசிய பிரதமர் நரேந்திர மோடி, இங்கு ஒரு புதிய ஆற்றலையும் ஒரு புதிய நம்பிக்கையையும் தான் காண்பதாக கூறினார். 1987க்கு முன்பு குஜராத்தில் பாஜக ஒரு சிறிய கட்சியாக இருந்ததாக கூறிய பிரதமர், தற்போது திருவனந்தபுரத்தில் வெற்றி பெற்றது போலவே 1987இல் பாஜக முதல் முறையாக அகமதாபாத் மாநகராட்சியில் வெற்றி பெற்றது என்றார். தற்போது கேரளா நம்மை நம்பி நம்முடன் இணைந்துள்ளது என்றும் பிரதமர் நரேந்திர மோடி குறிப்பிட்டார்.
நாட்டின் ஜவுளித்துறையின் வளர்ச்சி தற்சார்பு இந்தியாவை நோக்கிய பயணத்திற்கு வலிமை சேர்ப்பதாக பிரதமர் நரேந்திர மோடி பாராட்டு தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பாக பிரதமர் தமது சமூக வலைதள பதிவில் மத்திய அமைச்சர் கிரிராஜ் சிங் நாளிதழில் வெளியிட்டுள்ள கட்டுரையை பகிர்ந்துள்ளார். மேலும் ஜவுளித்துறையில் இந்தியா படிப்படியாக வளர்ச்சியடைந்திருப்பதாகவும் பாரம்பரியத்திலிருந்து நவீனத்துவத்திற்கு இத்துறை மாறியிருப்பதையும் சுட்டிக்காட்டியுள்ளார். இதன் மூலம் வேலைவாய்ப்பு அதிகரித்திருப்பதுடன் மக்களை மையப்படுத்திய வளர்ச்சிக்கு எஞ்சினாக ஜவுளித்துறை மாறியிருப்பதாகவும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். மத்திய அரசின் PM Mitra பூங்காக்கள், ஊக்கத்தொகையுடன் கூடிய உற்பத்தி திட்டம், புதிதாக மேற்கொள்ளப்பட்ட தடையில்லா வர்த்தக ஒப்பந்தங்கள் ஆகியவை ஜவுளித்துறையில் வளர்ச்சிக்கான புதிய அம்சமாக உருவெடுத்திருப்பதாகவும் பிரதமர் பெருமிதம் தெரிவித்தார்.
நெருக்கடியான தருணங்களில் தேசிய பேரிடர் மீட்பு படையினர் உறுதியாக உயர்ந்து நிற்பதாக பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார்.
தேசிய பேரிடர் மீட்புப் படையின் நிறுவன தினம் கடந்த 19ஆம் தேதி கொண்டாடப்பட்டதை முன்னிட்டு அவர் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், நெருக்கடியான தருணங்களில் தங்களின் தொழில்முறை திறனாலும் உறுதியாலும் உயர்ந்து நிற்கும் அந்த வீரர்களுக்கும் வீராங்கனைகளுக்கும் நாடு தனது உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வதாக கூறியுள்ளார். பேரிடர் ஏற்படும் போது NDRF வீரர்கள் மிகவும் சவாலான சூழ்நிலைகளிலும் உயிர்களை பாதுகாக்க, நிவாரணம் வழங்க மற்றும் நம்பிக்கையை மீட்டெடுக்க அயராது உழைக்கிறார்கள் என்று பிரதமர் தெரிவித்துள்ளார்.
உலக நாடுகள் சந்தித்து வரும் பிரச்சனைகளுக்கான தீர்வு இந்திய பாரம்பரியத்தில் இடம்பெற்றிருப்பதாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பெருமிதம் தெரிவித்துள்ளார்.
உத்தராகண்ட் மாநிலம் ஹரித்வாரில் நடைபெற்ற அகில இந்திய காயத்ரி பரிவார் சார்பில் நடைபெற்ற பகவதி தேவி சர்மாவின் நூற்றாண்டு விழாவில் கலந்து கொண்டு பேசிய அவர், இந்திய பாரம்பரிய மற்றும் கலாச்சாரத்தின் சாரம்சங்களை எடுத்துரைத்தார். உலக நாடுகள் தற்போது சந்தித்து வரும் பல்வேறு பிரச்சினைகளுக்கு இந்திய பாரம்பரியத்தில் தீர்வு இருப்பதாக அமித்ஷா குறிப்பிட்டார். இவ்விழாவில் உத்தராகண்ட் முதலமைச்சர் புஷ்கர் சிங் தாமி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
இந்திய சிறு தொழில்கள் மேம்பாட்டு வங்கிக்கு பங்கு மூலதன தொகையாக 5000 கோடி ரூபாய் நிதி வழங்க மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது.
தில்லியில் பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் 21ஆம் தேதி நடைபெற்ற அமைச்சரவைக் கூட்டத்தில் இந்த முடிவு எடுக்கப்பட்டது. இந்த பங்கு மூலதன தொகை நிதி சேவைகள் துறை வாயிலாக 3 தவணைகளாக இந்திய சிறு தொழில்கள் மேம்பாட்டு வங்கியின் கணக்கில் செலுத்தப்படும். இதன் மூலம் 25 லட்சம் புதிய சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் பலனடையும்.
இதேபோன்று மாதம் 5000 ரூபாய் வரை ஓய்வூதியம் வழங்க வகை செய்யும் அடல் ஓய்வூதிய திட்டத்தை 2030-31 நிதியாண்டு வரை நீட்டிக்கவும் மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. அமைப்பு சாரா துறைகளைச் சேர்ந்த பணியாளர்களுக்கு குறைந்தபட்சம் 1000 ரூபாய் முதல் அதிகபட்சம் 5000 ரூபாய் வரை 60 வயதிற்கு பிறகு ஓய்வூதியம் கிடைக்க இந்த திட்டம் வழிவகை செய்கிறது. இந்த திட்டத்தில் இதுவரை 8 கோடியே 66 லட்சம் பணியாளர்கள் இணைந்துள்ளனர்.
பயங்கரவாதத்திற்கு எதிராக பூஜ்ய சகிப்புத்தன்மையை போலந்து கடைபிடிக்க வேண்டும் என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் வலியுறுத்தியுள்ளார்.
கடந்த 19ஆம் தேதி புதுதில்லி வந்த போலந்து நாட்டின் துணை பிரதமரும் வெளியுறவுத்துறை அமைச்சருமான ரேடோஸ்லாவ் சிக்ரோஸ்கியை சந்தித்து பேசிய ஜெய்சங்கர் இதனை வலியுறுத்தியதுடன் இந்தியாவின் அண்டை நாட்டில் பயங்கரவாத உள்கட்டமைப்புக்கு எண்ணெய் வழங்கக்கூடாது என கேட்டுக்கொண்டார். இந்தியாவுக்கு எல்லை கடந்த பயங்கரவாத சவால் உள்ளதை போலந்து அறியும் என்று கூறிய அவர் இருதரப்பு உரையாடலில் இது முக்கிய இடம் பிடிக்கும் என தெரிவித்தார்.
2025ஆம் ஆண்டில் இந்தியா 4,15,000 கோடி ரூபாய் அளவுக்கு மின்னணு பொருட்களை ஏற்றுமதி செய்து சாதனை படைத்துள்ளது.
மத்திய மின்னணுவியல் மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில் உற்பத்தியுடன் கூடிய ஊக்குவிப்பு திட்டத்தின் கீழ் ஸ்மார்ட் போன் ஏற்றுமதி $30 பில்லியன் அளவுக்கு அதிகரித்துள்ளதாகவும் இது 2015ஆம் ஆண்டில் இருந்ததை விட 11 மடங்கு அதிகமாகும் என்றும் கூறியுள்ளார். இந்தியாவிலிருந்து அதிக அளவில் ஏற்றுமதியாவதில் மின்னணு பொருட்கள் மூன்றாவது இடத்தை பிடித்துள்ளது என்று கூறியுள்ள அமைச்சர் 25 லட்சம் புதிய வேலைவாய்ப்புகள், பெண்களின் பங்களிப்பு அதிகரிப்பு, MSME நிறுவனங்களுக்கு வாய்ப்பு, இளைஞர்களின் நீண்டகால திறன் ஆகியவை காரணமாக இந்த சாதனை படைக்கப்பட்டுள்ளது என்று தெரிவித்துள்ளார்.
அடுத்த 18 மாதங்களில் இந்தியாவின் செல்போன் பிராண்ட் அறிமுகப்படுத்தப்படும் என்று மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். அடுத்த 18 மாதங்களில் இந்தியாவின் புதிய செல்போன் பிராண்ட் அறிமுகப்படுத்தப்படும் என்று மத்திய மின்னணுவியல் மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். சுவிட்சர்லாந்து நாட்டின் டாவோஸ் நகரில் நடைபெற்று வரும் உலக பொருளாதார கூட்டமைப்பு மாநாட்டில் அவர் பங்கேற்றார். இந்த மாநாட்டின் ஒரு பகுதியாக செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்தியாவில் நிலையான மின்னணுவியல் சூழல் உருவாகி இருப்பதாகவும் நமது சொந்த செல்போன் பிராண்டுகளை உருவாக்குவதற்கான பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார். திமுக ஆட்சியில் ஊழலை தவிர வேறு எதுவும் நடக்கவில்லை என்று மத்திய அமைச்சரும் தமிழ்நாடு பாஜக தேர்தல் பொறுப்பாளருமான பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார்.
சென்னை பசுமை வழிச்சாலையில் உள்ள வீட்டில் எதிர்க்கட்சித் தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமியை 22ஆம் தேதி மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் சந்தித்தார். அப்போது மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன், வானதி சீனிவாசன் உள்ளிட்டோருக்கு எடப்பாடி பழனிசாமி காலை உணவு விருந்தளித்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் தமிழக நலனுக்காக திமுக அரசு எதுவும் செய்யவில்லை என்று கூறினார். ஊழல் நிறைந்த திமுக ஆட்சியை முழுமையாக வீழ்த்தி அதிமுக கூட்டணி ஆட்சிக்கு வரும் என்றும் அமைச்சர் பியூஷ் கோயல் தெரிவித்தார்.
மின்சார விநியோகம் செய்யும் நிறுவனங்கள் 2024-25 ஆண்டில் 2700 கோடி ரூபாய்க்கும் அதிகமாக லாபம் ஈட்டியுள்ளதாக மத்திய மின்சாரத்துறை அமைச்சர் மனோகர் லால் கட்டார் கூறியுள்ளார்.
புதுதில்லியில் உள்ள IIT வளாகத்தில் மின்சாரத்துக்கான செயல் திட்ட மையத்தை தொடங்கி வைத்து பேசிய அவர், மின்சாரத்துறையில் இழப்பை தடுக்க வரும் பட்ஜெட் கூட்டத்தொடரில் மின்சார சட்டத்தில் திருத்தம் கொண்டுவர அரசு திட்டமிட்டுள்ளதாக தெரிவித்தார். மின்சாரம் மற்றும் ஒழுங்குமுறைக்கான செயல்திறன் மையம் நாட்டிற்கு நலனை விளைவிக்கும் வகையிலான மின்சாரத்துறையில் முக்கிய ஒழுங்குமுறை சீர்திருத்தங்கள் கொண்டு வரப்படும் என்றும் அமைச்சர் கூறினார்.
பிரதமர் நரேந்திர மோடி முன்னிலையில் பாஜகவின் புதிய தேசிய தலைவராக நிதின் நபின் பொறுப்பேற்றுக் கொண்டார்.
இந்த விழாவில் JP Nadda உள்ளிட்டோர் பங்கேற்றனர். பாஜக தேசிய தலைவர் பதவிக்கு செயல் தலைவரான நிதின் நபின் மட்டுமே வேட்புமனு தாக்கல் செய்திருந்தார். இதையடுத்து போட்டியின்றி ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட அவர் கடந்த 20ஆம் தேதி பொறுப்பேற்றார். பாஜக தலைமை அலுவலகத்தில் நடைபெற்ற விழாவில் மத்திய அமைச்சர்கள் JP Nadda, Amit Shah, Rajnath Singh, Nitin Gadkari உள்ளிட்டோர் பங்கேற்றனர். புதிய தேசிய தலைவரான நிதின் நபினுக்கு வாழ்த்து தெரிவித்து பேசிய பிரதமர் நரேந்திர மோடி, அவரது நீண்டகால அரசியல் அனுபவம் கட்சியில் உள்ள கடைசி தொண்டர் வரை பலனளிக்கும் என்று கூறினார். பாஜக மீது மக்கள் கொண்டுள்ள நம்பிக்கை தொடர்ந்து வலுவடைந்து வருவதாக குறிப்பிட்ட பிரதமர், கடந்த 11 ஆண்டுகளில் மக்களின் நன்மதிப்பை பெற்ற கட்சியாக பாஜக உருவெடுத்திருப்பதாகவும் தெரிவித்தார். மக்களுக்கு சேவையாற்ற வேண்டும் என்பதை மட்டுமே பிரதான நோக்கமாக கொண்டு தங்கள் கட்சி செயலாற்றி வருவதாகவும் கூறினார். பாரம்பரியத்தால் வழிநடத்தப்பட்டு அனுபவத்தால் செழுமைப்படுத்தப்பட்டு தேச உணர்வுடன் நமது அமைப்பு வலுப்படுத்தப்படுவதாகவும் பிரதமர் தெரிவித்தார்.
ஏப்ரல் 1ஆம் தேதி தொடங்கும் மக்கள் தொகை கணக்கெடுப்பின் முதல் கட்டத்தின் போது குடிமக்களிடம் கேட்கப்பட வேண்டிய 33 கேள்விகளை மத்திய அரசு அறிவித்துள்ளது.
2027ஆம் ஆண்டின் மக்கள் தொகை கணக்கெடுப்பின் முதல் கட்டமான வீடுகளை பட்டியலிடும் பணிகள் இந்த ஆண்டு ஏப்ரல் 1 முதல் செப்டம்பர் 30 வரை ஒவ்வொரு மாநிலம் மற்றும் யூனியன் பிரதேசத்திலும் குறிப்பிடப்பட்ட 30 நாள் காலப்பகுதியில் நடைபெறும். கணக்கெடுப்பின் போது கணக்கெடுப்பாளர்கள் வீட்டின் உரிமை நிலை, அதன் பயன்பாடு, தரை மற்றும் கூரையில் பயன்படுத்தப்பட்ட பொருட்களின் வகை, அறைகளின் எண்ணிக்கை மற்றும் வீட்டு தலைவரின் பாலினம் குறித்து கேட்பார்கள். பின்னர் கணக்கெடுப்பாளர்கள் வீட்டின் பயன்பாடு, அதன் நிலை மற்றும் அந்த வீட்டில் சாதாரணமாக வசிக்கும் நபர்களின் எண்ணிக்கை குறித்து கேட்டறிவர். அதிகாரிகள் வீட்டு தலைவரின் பெயர் மற்றும் பாலினம், அவர் பட்டியல், பட்டியல் பழங்குடியினர் அல்லது பிற சமூகங்களை சேர்ந்தவரா மற்றும் உரிமை நிலை போன்ற தகவல்களையும் சேகரிப்பார்கள். குடிமக்களிடம் அவர்களின் வீடுகளில் உள்ள குடிநீரின் முக்கிய ஆதாரம், விளக்குகளின் முக்கிய ஆதாரம், கழிப்பறை வசதி மற்றும் அதன் வகை, கழிவுநீர் வெளியேற்றம், குளியலறை வசதி, சமையலறை மற்றும் LPG மற்றும் PNG இணைப்பு உள்ளதா, சமையலுக்கு பயன்படுத்தப்படும் முக்கிய எரிபொருள் போன்ற அடிப்படை வசதிகள் குறித்தும் கேட்கப்படும்.
பண்டிகை காலங்களில் விமான கட்டணங்களில் காணப்படும் திடீர் உயர்வு சுரண்டல் என கூறியுள்ள உச்சநீதிமன்ற நீதிபதிகள் இந்த விவகாரத்தில் தலையிடுவோம் என்றும் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
பொதுநல மனு ஒன்றின் மீதான விசாரணையில் நீதிபதிகள் விக்ரம்நாத் மற்றும் சந்தீப் மேத்தா ஆகியோர் அடங்கிய அமர்வு விமான நிறுவனங்களின் விமான கட்டணங்களின் அதிகப்படியான உயர்வை சுரண்டல் என்று கூறியுள்ளது. மேலும் இந்த விவகாரம் தொடர்பாக மத்திய அரசு மற்றும் விமான போக்குவரத்து இயக்குநரகம் பதிலளிக்கவும் நீதிபதிகள் உத்தரவிட்டுள்ளனர். மேலும் வழக்கு விசாரணை பிப்ரவரி 23ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டது.
தேசிய நெடுஞ்சாலைகளில் உள்ள சுங்கச்சாவடிகளில் பயனர் கட்டணம் செலுத்துவதை உறுதி செய்வதற்காக மத்திய அரசு மத்திய மோட்டார் வாகன விதிகள் திருத்தத்தை அறிவித்துள்ளது.
இந்த திருத்தங்கள் பயனர் கட்டண இணக்கத்தை மேம்படுத்துதல், மின்னணு சுங்க கட்டண வசூலின் செயல்திறனை அதிகரித்தல் மற்றும் தேசிய நெடுஞ்சாலைகளில் பயனர் கட்டண ஏய்ப்பை தடுத்தல் ஆகியவற்றை நோக்கமாக கொண்டுள்ளன. இந்த திருத்தங்கள் நாடு முழுவதும் உள்ள தேசிய நெடுஞ்சாலை வலையமைப்பின் நீடித்த வளர்ச்சி மற்றும் பராமரிப்புக்காக வெளிப்படையான மற்றும் தொழில்நுட்பத்தால் இயக்கப்படும் சுங்க கட்டண அமைப்புகளை வளர்க்க தேசிய நெடுஞ்சாலை ஆணையத்திற்கு உதவும் என்று சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
கடந்த 13 மாதங்களில் புதுதில்லி எய்ம்ஸின் அறுவை சிகிச்சை துறை 1000 ரோபாட்டிக் அறுவை சிகிச்சைகளுக்கு மேல் செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இது நாட்டில் அறுவை சிகிச்சை துறையில் ஒரு குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை குறிப்பதாக அமைந்துள்ளது. பிற அறுவை சிகிச்சைகளுடன் ஒப்பிடும்போது ரோபோட்டிக் அறுவை சிகிச்சை அதற்கு பிந்தைய வலியை 50% குறைத்துள்ளதாக எய்ம்ஸ் நிர்வாகம் தெரிவித்துள்ளது.
ஜார்க்கண்ட் மாநிலம் மேற்கு சிங்பூம் மாவட்டத்தில் நடைபெற்ற துப்பாக்கிச் சண்டையில் 10 மாவோயிஸ்டுகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர்.
அங்குள்ள சரண்டா வனப்பகுதியில் மாவோயிஸ்டுகள் பதுங்கியிருப்பதாக கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் அப்பகுதியை பாதுகாப்பு படையினர் சுற்றி வளைத்தனர். அப்போது மாவோயிஸ்டுகள் பாதுகாப்பு படையினர் இடையே துப்பாக்கிச் சண்டை நடத்தினர். இதற்கு பாதுகாப்பு படையினர் தக்க பதிலடி கொடுக்கப்பட்டது. நீண்ட நேரம் நீடித்த இந்த சண்டையில் 1 கோடி ரூபாய் வெகுமானம் அறிவிக்கப்பட்டிருந்த முக்கிய தளபதி பட்டிரா மஞ்சி உள்ளிட்ட 10 பேர் சுட்டுக் கொல்லப்பட்டனர்.
அனைவருக்கும் தரமான சுகாதார சேவை கிடைப்பதை உறுதி செய்வதே மத்திய அரசின் இலக்கு என்று மத்திய சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறை இணையமைச்சர் அனுப்பிரியா பட்டேல் கூறியுள்ளார்.
புதுச்சேரியில் உள்ள ஜிப்மர் மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனத்தின் 14வது பட்டமளிப்பு விழாவில் அவர் கலந்து கொண்டு பட்டங்களை வழங்கி கௌரவித்தார். தொடர்ந்து உரையாற்றிய அனுப்பிரியா பட்டேல், அடுத்த 25 ஆண்டுகளில் நாடு வளர்ச்சியடைந்த இந்தியாவாக உருவெடுக்கும் போது அதன் இதயமாக சுகாதாரம் திகழும் என்றார். நாட்டு மக்கள் அனைவருக்கும் தரமான சுகாதார சேவை கிடைக்க மத்திய அரசு தொடர்ந்து முயற்சி மேற்கொண்டு வருவதாக குறிப்பிட்ட அவர், நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள் குணமடைய செய்வதுடன் நோய் வரும் முன் பாதுகாப்பதற்கும் மத்திய அரசின் சுகாதார கொள்கை வழிவகுப்பதாக இருப்பதாகவும் தெரிவித்தார். இந்த விழாவில் துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன், சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், ஜிப்மர் தலைவர் சித்ரா சர்க்கார் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் பங்கேற்றனர்.
நாட்டின் உற்பத்தி சூழலுக்கு ரசாயனம் மற்றும் பெட்ரோ கெமிக்கல் துறை முதுகெலும்பாக திகழ்வதாக அத்துறைக்கான இணையமைச்சர் அனுப்பிரியா பட்டேல் தெரிவித்துள்ளார். தில்லியில் நடைபெற்ற இந்திய வர்த்தகம் மற்றும் தொழில்துறை கூட்டமைப்பின் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த விருது வழங்கும் விழாவில் அவர் கலந்து கொண்டு உரையாற்றினார். வரி சீர்திருத்தங்கள் மூலம் ரசாயனம் மற்றும் பெட்ரோ கெமிக்கல் துறையின் வளர்ச்சி புதிய கட்டத்தை எட்டியிருப்பதாக கூறினார். குறிப்பாக GST வரி விதிப்பை 5 மற்றும் 18% என இரண்டு பிரிவுகளாக எளிமைப்படுத்தி இருப்பதால் தங்கள் துறையில் நிலவி வந்த பல்வேறு பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைத்திருப்பதாக அனுப்பிரியா பட்டேல் குறிப்பிட்டார்.
தமிழகத்தில் 3 அம்ரித் பாரத் ரயில் சேவைக்கு ஒப்புதல் அளித்துள்ளதற்கு தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் நன்றி தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், நாகர்கோவிலிருந்து மங்களூரு, சர்லப்பள்ளி மற்றும் தாம்பரம், திருவனந்தபுரம் என தமிழகத்திலிருந்து அண்டை மாநிலங்களை இணைக்கும் வகையில் 3 புதிய அம்ரித் பாரத் ரயில்களை இயக்க ரயில்வே துறை அனுமதி அளித்திருப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். மக்களின் வசதிக்காக தமிழகத்தின் சென்னை, கன்னியாகுமரி, திருவனந்தபுரம், செகந்திராபாத், மங்களூரு ஆகிய நகரங்களுடன் இணைக்கும் புதிய ரயில் சேவையை அறிமுகம் செய்வது குறித்து ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவுடன் தாம் அண்மையில் ஆலோசனை நடத்தியதாக அவர் கூறினார். இதன் தொடர்ச்சியாக நாகர்கோவில் மங்களூரு, நாகர்கோவில் சரளப்பள்ளி, தாம்பரம் திருவனந்தபுரம் ஆகிய 3 அம்ரித் பாரத் ரயில்களை இயக்க ஒப்புதல் அளிக்கப்பட்டிருப்பதாக அவர் தெரிவித்தார். இதன் மூலம் பொதுமக்களின் தனிப்பட்ட பயணங்களும் தொழில் ரீதியிலான பயணங்களும் மேலும் எளிதாக மாறும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். தமிழக மக்களின் கோரிக்கைகள், ஆலோசனைகளுக்கு தொடர்ந்து தீர்வு கண்டு வரும் பிரதமர் நரேந்திர மோடி, ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் ஆகியோருக்கு தமிழக மக்கள் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வதாகவும் இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு சட்டப்பேரவையின் நடப்பாண்டிற்கான முதல் கூட்டத்தொடர் கடந்த 20ஆம் தேதி தமிழ்தாய் வாழ்த்துடன் தொடங்கியது. நடப்பாண்டின் முதல் சட்டப்பேரவை கூட்டம் இம்மாதம் 20ஆம் தேதி காலை 9:30 மணிக்கு தொடங்கி நடைபெற்றது. கூட்டத்தில் பங்கேற்று உரையாற்றுவதற்காக ஆளுநர் RN Ravi தலைமைச் செயலகம் வந்தார். அவருக்கு பேண்டு வாத்தியம் முழங்க காவல்துறை அணிவகுப்பு மரியாதை அளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஆளுநர் RN ரவியை சபாநாயகர் அப்பாவு, சட்டப்பேரவை செயலாளர் ஸ்ரீனிவாசன் ஆகியோர் சால்வை அணிவித்து பூங்கொத்து கொடுத்து வரவேற்று அழைத்துச் சென்றனர். தொடர்ந்து பேசிய ஆளுநர் RN Ravi தமிழ்தாய் வாழ்த்தை தொடர்ந்து தேசிய கீதம் பாடப்படவில்லை என்பதை சுட்டிக்காட்டி தனது உரையை புறக்கணித்து வெளியேறினார். தொடர்ந்து 4வது ஆண்டாக அவர் வெளியேறியிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இதனையடுத்து சபாநாயகர் அப்பாவு ஆளுநர் உரையின் தமிழ் பதிப்பை வாசிக்க தொடங்கியதும் எதிர்க்கட்சிகளான அஇஅதிமுகவும் பாஜகவும் பேரவையிலிருந்து வெளிநடப்பு செய்தன. தமிழகத்தில் மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்றும் சட்டம் ஒழுங்கு சரியில்லை என்றும் தெரிவித்து அதிமுகவினர் சட்டப்பேரவையை விட்டு வெளியேறினர். இதே காரணத்தை தெரிவித்து பாஜகவும் சட்டப்பேரவையிலிருந்து வெளிநடப்பு செய்தது. 21ஆம் தேதி மறைந்த உறுப்பினர்களுக்கு இரங்கல் தெரிவித்த பின் தமிழ்நாடு சட்டப்பேரவை நாள் முழுவதும் ஒத்திவைக்கப்பட்டது. தமிழ்நாடு சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் ஆளுநர் தனது உரையை வாசிக்காதது ஏன் என்று மக்கள் மாளிகை விளக்கம் அளித்துள்ளது. இதுகுறித்து மக்கள் மாளிகை வெளியிட்ட செய்திக்குறிப்பில் ஆளுநர் உரையில் ஆதாரமற்ற பல கூற்றுகள் இருந்ததாக கூறியுள்ளது. ஆளுநர் உரையாற்றும் போது மைக் ஆஃப் செய்யப்பட்டது. சட்டப்பேரவையில் ஆளுநரை உரையாற்ற விடவில்லை. உரையில் ஆதாரமற்ற பல குற்றச்சாட்டுகள் மற்றும் தவறான தகவல்கள் இடம்பெற்றன. மக்களை பாதிக்கும் பல முக்கிய பிரச்சனைகள் உரையில் விடுபட்டிருந்தன. 12 லட்சம் கோடி ரூபாய் முதலீடு என பலமுறை உண்மைக்கு மாறான தகவல்கள் இடம்பெற்றிருந்தது. பெரும்பாலான ஒப்பந்தங்கள் காகிதங்கள் அளவிலேயே உள்ளன.
இளைஞர்களின் எதிர்காலத்தை சீரழிக்கும் போதை மருந்து விவகாரம் புறக்கணிக்கப்பட்டுள்ளது. பெண்கள் பாதுகாப்பு தொடர்பான பிரச்சினை முற்றிலும் புறக்கணிக்கப்பட்டுள்ளது. கோவில்களில் நிலவும் நிர்வாக குளறுபடிகளால் லட்சக்கணக்கான பக்தர்கள் மனம் புண்பட்டுள்ளது என்று கூறப்பட்டுள்ளது. தேர்தல் பயத்தில் திமுக மாணவர்களுக்கு மடிக்கணினி வழங்கி வருவதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி விமர்சித்துள்ளார். தமிழ்நாடு சட்டப்பேரவையின் மூன்றாம் நாள் அமர்வில் கறிக்கோழி பிரச்சினை தொடர்பாக விவாதிக்க வேண்டும் என்றும் அதிமுக எம்எல்ஏக்கள் கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்தனர். நேரமில்லா நேரத்தில் இதுகுறித்து விவாதிக்க வேண்டும் எனவும் இதனை உடனே விவாதத்திற்கு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றும் அவர்கள் வலியுறுத்தினர். கவன ஈர்ப்பு தீர்மானத்தை விவாதத்திற்கு எடுத்துக்கொள்ள மறுத்ததால் அதிமுக எம்எல்ஏக்கள் அமளியில் ஈடுபட்டனர். இதற்கு பதிலளித்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கவன ஈர்ப்பு தீர்மானத்திற்கான பதில் தயாராகி வருவதாகவும் அதிகாரிகளுடன் கலந்து பேசி பதில் தயார் செய்து கொண்டு சம்பந்தப்பட்ட அமைச்சர் பதிலளிப்பார் எனவும் கூறினார். முதலமைச்சரின் பதிலை ஏற்க மறுத்து அதிமுக எம்எல்ஏக்கள் பேரவையிலிருந்து வெளிநடப்பு செய்தனர். பின்னர் பேரவை வளாகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த எடப்பாடி பழனிசாமி தேர்தல் பயத்தில் திமுக மாணவர்களுக்கு மடிக்கணினி வழங்கி வருவதாக கூறினார். சட்டப்பேரவையின் நான்காவது நாள் கூட்டத்தில் ஆத்தூர் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் ஜெய்சங்கர் சென்னையிலிருந்து தனியார் ஒப்பந்தம் மூலம் ஒரு நாளைக்கு தினசரி எத்தனை பேருந்துகள் இயக்கப்படுகிறது, எந்த நிறுவனத்திற்கு ஒப்பந்தம் அளிக்கப்பட்டது என்பது குறித்து கேள்வி எழுப்பினார். அதற்கு பதிலளித்து பேசிய அமைச்சர் சிவசங்கர், சென்னையில் தனியார் ஒப்பந்தத்தின் மூலம் இயக்கப்படும் மின்சார பேருந்துகள் லாபகரமாக இயங்குவதாக கூறினார். மத்திய அரசின் புதிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டமான VBG Ramji திட்டத்தை எதிர்த்து தமிழ்நாடு சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கொண்டு வந்த தனி தீர்மானம் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது. தேசிய ஜனநாயக கூட்டணியில் அமமுக மீண்டும் இணைந்துள்ளது. சென்னையில் மத்திய அமைச்சரும் தமிழ்நாடு பாஜக தேர்தல் பொறுப்பாளருமான பியூஷ் கோயலை சந்தித்து தேசிய ஜனநாயக கூட்டணியில் டிடிவி தினகரன் இணைந்தார். சென்னை நுங்கம்பாக்கத்தில் நடைபெற்ற இந்த சந்திப்பில் மத்திய அமைச்சர் எல் முருகன், பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் உள்ளிட்டோர் உடன் இருந்தனர். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல், தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு மக்களுக்கு சிறந்த ஆட்சியை வழங்கும் என்றார். தேசிய ஜனநாயக கூட்டணியில் சேர்ந்தது மகிழ்ச்சி அளிப்பதாக டிடிவி தினகரன் தெரிவித்தார். முன்னதாக தமது கட்சியினருடன் ஆலோசித்த பின் செய்தியாளர்களை சந்தித்த டிடிவி தினகரன், தமிழ்நாட்டில் நல்லாட்சி அமைய உறுதுணையாக இருப்போம் என்றார். எடப்பாடி பழனிசாமிக்கும் தங்களுக்கும் நடப்பது பங்காளி சண்டைதான் என்ற டிடிவி தினகரன், விட்டுக் கொடுப்பவர்கள் கெட்டுப்போவதில்லை என்றார். அண்ணா அறிவாலயத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் முன்னிலையில் திமுகவில் வைத்திலிங்கம் இணைந்தார்.
முன்னதாக தனது எம்எல்ஏ பதவியை வைத்திலிங்கம் ராஜினாமா செய்தார். கடந்த 21ஆம் தேதி காலை சபாநாயகர் அப்பாவுவை நேரில் சந்தித்து தனது எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்யும் கடிதத்தை வைத்திலிங்கம் அளித்தார். முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அணியில் இருந்த மனோஜ் பாண்டியன் தனது எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்து சமீபத்தில் திமுகவில் சேர்ந்தார். அதேபோல் JCD Prabhakar தவெகவில் ஐக்கியமானார். இந்நிலையில் ஓ பன்னீர்செல்வம் ஆதரவு எம்எல்ஏவான முன்னாள் அமைச்சர் வைத்திலிங்கம் தனது எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்துவிட்டு திமுகவில் இணைந்துள்ளார். அமைதி பூங்காவான தமிழகத்தை அச்சம் நிறைந்த பூமியாக்கியதே திமுக அரசின் சாதனை என்று பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில், சென்னை வேளச்சேரியில் உணவு டெலிவரி செய்யும் ஊழியர் ஒருவரை மது போதையில் இருந்த இளைஞர்கள் அரிவாளால் வெட்டி கொடூரமாக தாக்கும் காணொளி நெஞ்சை பதைபதைக்க வைக்கிறது என்று தெரிவித்துள்ளார். கடந்த 4.5 ஆண்டுகளில் தமிழகத்தில் எங்கு திரும்பினாலும் கடும் போதையில் கொடும் ஆயுதங்களால் வெட்டுவதும் குத்தி கொலை செய்வதும் சாதாரணமாகிவிட்டது என்று கூறியுள்ள அவர், திமுக ஆட்சியில் பதற்றத்திலேயே மக்கள் இருப்பதாகவும் கூறியுள்ளார். BCCI என்று அழைக்கப்படும் இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியத்தை இந்தியாவின் அதிகாரப்பூர்வ தேசிய கிரிக்கெட் அணியின் பிரதிநிதியாக சித்தரிப்பதை தடுக்க கோரி தாக்கல் செய்த மனுவை உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. BCCI அணியை இந்திய தேசிய கிரிக்கெட் அணி என அழைப்பது பொதுமக்களை தவறாக வழிநடத்துகிறது என்றும், தேசிய சின்னங்களை பயன்படுத்துவது தொடர்பான சட்டங்களை மீறுவதாக அமைந்துள்ளது என்றும் மனுதாரர் தரப்பில் வாதிடப்பட்டது. இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதிகள் பொதுநல மனுவை தள்ளுபடி செய்து தில்லி உயர்நீதிமன்றம் கடந்த அக்டோபர் 8ஆம் தேதி வழங்கிய உத்தரவை உறுதி செய்து உத்தரவிட்டனர். நடிகர் விஜயின் ஜனநாயகன் படத்திற்கு UA சான்றிதழ் வழங்க தனி நீதிபதி உத்தரவிட்டதற்கு எதிராக திரைப்பட தணிக்கை வாரியம் தொடர்ந்த மேல்முறையீட்டு வழக்கின் தீர்ப்பை சென்னை உயர்நீதிமன்றம் தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைத்தது. தவெக தலைவரும் நடிகருமான விஜய் நடித்த ஜனநாயகன் படத்திற்கு தணிக்கை சான்று வழங்க தனி நீதிபதி பிறப்பித்த உத்தரவுக்கு இடைக்கால தடை விதித்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. இதனை எதிர்த்து தொடரப்பட்ட மேல்முறையீட்டு மனு சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி அமர்வில் ஜனவரி 20ஆம் தேதி மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது திரைப்பட தணிக்கை வாரியம் தரப்பிலும் படத்தின் தயாரிப்பு நிறுவனம் சார்பிலும் வாதங்கள் எடுத்துரைக்கப்பட்டன. அனைத்து தரப்பு வாதங்களும் நிறைவடைந்த நிலையில் வழக்கின் தீர்ப்பு தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்பட்டன. அதிக எடை மற்றும் உடல் பருமன் ஆகியவை கடந்த 15 ஆண்டுகளில் இரு மடங்கிற்கும் அதிகமாக அதிகரித்துள்ளது என தேசிய குடும்ப சுகாதார கணக்கெடுப்பின் தரவுகள் தெரிவிக்கின்றன. குழந்தைகள் மற்றும் இளைஞர்கள் மத்தியில் அதிகரித்து வரும் கவலைக்குரிய ஒன்றாக இந்த உடல் பருமன் உருவெடுத்திருக்கிறது. இது குறித்து விரிவாக என்ன தெரிஞ்சுக்க போறோம் செய்தி தொகுப்பில் பார்க்கலாம்.
நாட்டில் உடல் பருமன் மக்கள் மத்தியில் ஒரு பெரிய சவாலாக மாறியுள்ளது. இதனால் இதய நோய் முதல் சிறுநீரக செயலிழப்பு, நீரிழிவு, கடுமையான நாள்பட்ட பல்வேறு நோய்களுக்கு வழிவகுக்கும் என்று நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். தேசிய குடும்ப சுகாதார கணக்கெடுப்பு தரவுகளின்படி 15 இருந்து 49 வயதுடைய பெண்களில் சுமார் 24% ஆண்களில் 23% உடல் பருமனாக உள்ளனர். அதே நேரத்தில் 5 வயதிற்குட்பட்ட குழந்தைகளில் 3.4% பேர் அதிக எடை கொண்டவர்களாக உள்ளனர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போதைய காலகட்டத்தில் உணவு முறை மாற்றங்கள், எந்த உடற்பயிற்சியும் செய்யாமல் இருப்பது, வசதி சார்ந்த வாழ்க்கை முறை, அலுவலகத்தில் நீண்ட நேரம் அமர்ந்த நிலையில் வேலை செய்வது போன்றவை உடல் செயல்பாடுகளை குறைத்து உடல் பருமனாக வாய்ப்பாக அமைந்துள்ளது. மேலும் சுத்திகரிக்கப்பட்ட கார்போஹைட்ரேட்டுகள், பதப்படுத்தப்பட்ட உணவுகள் மற்றும் மது உட்கொள்ளல் போன்றவையும் உடல் எடை அதிகரிக்க காரணங்களாக உள்ளன. உடல் பருமன் தானே என்று அலட்சியமாக இருக்காமல் இதனால் நம் உடலில் பல நோய்கள் உண்டாகும் என்பதை மனதிற்கொண்டு தகுந்த மருத்துவமோ உடற்பயிற்சியையோ மேற்கொள்ளுதல் பல்வேறு நோய்களிலிருந்து நம்மை காத்துக்கொள்ள வழிவகுக்கும். இத்துடன் நிறைவடைந்தது இந்தியா இந்த வாரம் நிகழ்ச்சி. மீண்டும் சந்திக்கலாம் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில்.